ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடுவோம். Welcome to Jyothima family Tamil. நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு என்னோடய ருட்டீன் என்னென்ன வேலை பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் அதோட சின்ன சின்ன டிப்ஸ், அதோட மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சும் தாங்க பண்ண போகிறோமே. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி டாப்பிக்கில் முக்கியமானது தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கையை பற்றி தான் நிறையவே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். காலையில் எந்திரிச்சு ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு 4:45 5 மணி இருக்கும். எந்திரிச்சு கீழே வாசலெல்லாம் பெருக்கிட்டு பால்கனியெல்லாம் நல்லா ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி அலாசி விட்டுட்டேன். ரொம்பவே மண்ணாக இருந்தது. ஒரு 2 வாரமாக வந்து பார்த்திங்கன்னா பால்கனியெல்லாம் கழுவாமல் இருந்தேன். கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் குளித்தேன். குளிச்சுட்டு போயிட்டு மாலை, பூசணிக்காய், தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் புதினாவும் வாங்கிட்டு வந்தேங்க. இந்த மாலை எங்கள் ஊரில் ஒரு மாலை 100 ரூபான்னு சொல்லிட்டு 2 மாலை வாங்கினேன். அதோட கொஞ்சமாக வந்து ரோஸ் வந்து போட்டு கொடுத்தாங்க. அமாவாசை கும்பிட்றது ரொம்பவே அவசியம். நம்மளோட முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மரியாதை செய்கிற விதமாக தான் வந்து அமாவாசைலாம் கும்பிடுவோமே. நாங்கள் ரெகுலராக கும்பிட்டுட்ருக்கோம். நீங்கள் அமாவாசை கும்பிட்றீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அமாவாசைக்கு 2 மாலை கன்ஃபார்மாக வாங்கிடுவோம். காலையிலே எந்திரிச்சு கிச்சனெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு தான் போனேனே. திரும்பவும் வந்து ஃபுல்லாக வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டு செம்பு தேக்ஸா இருக்கு இல்லையா, அதை நல்லா வந்து புதுசாக தண்ணி பிடிச்சி வச்சுட்டேங்க. எப்போவுமே நம்ம பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா படைக்கிறதுக்காக அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கழுவிட்டு தண்ணி வந்து பிடிச்சி வைப்போம். அந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு அப்பு குட்டி பூஜை ரூமை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த காஞ்ச பூ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக நீட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டாங்க. பச்சை வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை தான் வந்து காமிச்சிட்ருக்கேன். ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபான்னு தான் வாங்கினோமே. ரொம்பவே சூப்பராக இருந்தது, டேஸ்டியாக இருந்தது. செம்பு கூட 2 நாளைக்கு ஒரு முறை கன்ஃபார்மாக கழுவிடணும். எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போ பூஜை பாத்திரம் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு குங்குமமும் மஞ்சளும் வச்சுருவோங்க. நான் வந்து மஞ்சள் வைக்க மாட்டேன். எப்போவுமே வந்து பூஜை பாத்திரத்துக்கு சந்தனம் தான் வச்சு விடுவேன். மஞ்சள் வச்சோம் அப்படின்னா அந்த மஞ்சள் வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுது. மஞ்சள் கலரில் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் டல்லாக இருக்குன்றதுனால நான் வந்து எப்போவுமே சந்தனம் தான் வைப்பேனே. அதோட கொஞ்சமாக ஜவ்வாதும் பன்னீரும் கலந்து வச்சோம் அப்படின்னா பூஜை பாத்திரங்கள் எப்போவுமே வந்து நம்மளுக்கு நல்ல மணமாக இருக்கும். பூஜை ரூம்குள்ளே போகிறோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து அந்த பூஜை ரூமில் வந்து ஒரு தெய்வீக மனம் வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட விளக்குக்கு எண்ணெய் விடுவோம் இல்லையா, அந்த எண்ணெயில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வந்து நல்லா நுணுக்கி போட்டுட்டு அதோட கொஞ்சம் ஜவ்வாது போட்டு விட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க.
நம்ம லைஃப்பில் எப்போவுமே வந்து வெற்றியே வந்துட்டு இருந்தது, எப்போவுமே நம்ம எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து லைஃப் வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. இல்லை தோல்வியே வந்துட்டுருக்கு அப்படின்னாலும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எப்படி வந்து நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களில் அறுசுவை உணவு தான் நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ பெரியவங்க, அதே மாதிரி நம்மளோட லைஃப்பில் எல்லாமே இருக்கணும். கஷ்டம் இருக்கணும், தோல்வி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்மளோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே தோல்விகளை கண்டு துவளவே கூடாதுங்க. ஏன்னா தோல்விகள் தான் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். அதனால் தோல்வி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு துவண்டு போய் மட்டும் எப்போவுமே உட்காரக்கூடாது. அதே போல் நமக்கு எப்போவுமே நம்ம சோர்ந்து போகும்போதோ இல்லைன்னா தோல்வி அடையும் போதோ யாராச்சும் நம்மளுக்கு வந்து ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசு ஏங்கும். ஆனால் கண்டிப்பாக யாரும் வந்து நம்மளுக்கு வந்து ஆறுதல் சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளோட நம்பிக்கையை மட்டும் உறுதியாக நம்பணும் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் அந்த துயரத்துலேருந்து மீண்டு திரும்பவும் வந்து நம்மளோட லைஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா வர முடியும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, அதே மாதிரி தளராத உழைக்கக்கூடிய அந்த எண்ணம், எப்பவுமே நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைக்கிறவன் என்றைக்கும் வீணாக போக மாட்டான், உட்கார்ந்து இருந்தவன் தான் வந்து பார்த்திங்கன்னா வீணாக போவாங்க. அதனால் எப்பவுமே வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும் கஷ்டப்படவே கூடாது. இந்த தன்னம்பிக்கையும் இந்த உழைப்பும் மட்டும்தான் தோல்வி அப்படிங்கிற ஒரு நோயிலிருந்து நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வெளியே கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய மருந்தாக இருக்குது. அதனால் தன்னம்பிக்கையோடு எந்த விஷயத்தையும் செய்யுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பிரமிட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரமிட் தான் வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது வீட்டில் வச்சா ரொம்பவே நல்லது, நிறைய வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தேன் சில யூடியூப்லலாம். அதனால் வந்து நான் வந்து இந்த பிரமிட் ஷேப்பை வந்து வாங்கி வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எப்போவுமே தூசி படியாமல் அப்பப்போ வந்து வாஷ் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா வைக்கணும். எந்த ஒரு பொருளையும் அது அப்படியே பாழடைஞ்சு போகாமல் அப்பப்போ அதை சுத்தப்படுத்தி வச்சோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த பொருளோட அந்த சக்தி வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். கோமதி சக்கரம் ஒரு 21 சக்கரம் வந்து வச்சுருக்கேன். மாலையெல்லாம் போட்டாச்சு. பூஜை ரூம் எல்லாமே சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து பூஜை பண்ணுறது மட்டும்தான் வந்து பாக்கியாக இருக்குது. சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் இது மட்டும்தாங்க. ரொம்பவே சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேனே. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லாருமே எழுதியிருப்பீங்க. எப்படி எழுதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ஈஸியாக தான் வந்த மாதிரி எனக்கு தோணுது. என்னோடய ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா எழுதுனவங்க எல்லாம் ஓரளவுக்கு வந்து ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் எப்படி எழுதுனீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சரியாக எழுதுனாலும் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எத்தனை முறை நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு ஒரு அனுபவமாக கிடைக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக அந்த வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் துவண்டு போகாமல் திரும்ப திரும்ப எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க.
எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம வந்து அந்த கற்றல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எடுத்துக்கிறோமோ, படிக்கிறோமோ, அந்த படிப்பு என்றைக்குமே வீணாக போனதாக வந்து சரித்திரமே கிடையாதுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாலேஜ் கண்டிப்பாக வளரும். அது இந்த விஷயத்தில் நம்மளுக்கு பயன்பெறாமல் போனாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு அந்த அந்த பயன் வந்து கிடைக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பலனை எதிர்பார்த்து செய்யாமல், நம்ம பலனே எதிர்பார்க்காம நம்ம வந்து நம்மளோட முழு உழைப்பையும் அதில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அடையலாம். ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சேனே. 5 இலை போடலை, ஒரே இலை தான் வச்சேனே. மகா அப்பா ஊரில் இருந்தாங்க அப்படின்னா 5 இலை போட்டிருப்பேன், எல்லோரும் சாப்பிட்ருப்போம், மாமியாருக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துருப்போம். ஆனால் இப்போ கொண்டு போய் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன இலையாக வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டோமே. ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல மழைங்க, சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா தூர போட ஆரம்பிச்சிருச்சு. அந்த மழை சாரல் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. பூமி நல்லா ஊறின பிறகு நம்மளுக்கு அந்த மண் வாசனை வரும் இல்லைங்களா, அது எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மண் வாசனை வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. தோசை நைட்டுக்கு வந்து அப்புக்குட்டி தான் ஊற்றிக்கிட்டு இருக்கான். தோசை ஊற்றணும் அப்படின்னா நைட்டில் எப்போவுமே அப்பு தாங்க ஊற்றி கொடுப்பானே. எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்துருவா. ரெண்டு ரெண்டு தோசை தான், ஆனால் கரெக்டாக இருக்குது. 2 ரெண்டு தோசை தான். அந்த மாதிரி கரெக்டாக ஒரு 8 தோசை ஊற்றி கொடுத்துருவாங்க. குழம்போ இல்லை சட்னியோ நான் பண்ணிட்டேன் அப்படின்னா அப்புக்குட்டியே ஊற்றி கொடுத்துருவாங்க. இந்த பலாக்காய் வாங்கியிருந்தோம், அந்த பலா பழமாகவே ஆயிடுச்சு. இப்போ வாங்குறப்ப கொஞ்சம் காயாக இருந்தது, அதுக்கப்புறம் நல்லா பழுத்துருச்சு. அவ்வளோ டேஸ்ட்டு, நல்லா இனிமையாக இருந்துச்சு. பாதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதை தான் எடுத்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் சரி இருக்காது, கொஞ்சம் கோல்ட் ஆகிட்டனால வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் கொஞ்சம் மாறி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மறுநாள் காலையில் மேகி நூடுல்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாக சொரக்காய் இருந்தது, அதையும் கட் பண்ணி அதிலே போட்டு மேகி நூடுல்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நாம் எப்போவுமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கீழே போட்டோன்னா கண்டிப்பாக அது மக்கறதுக்கு ரொம்ப வருஷங்களாகும். அதாவது ஒரு பிளாஸ்டிக் மக்கறதுக்கு 100 வருஷங்கள் மேலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து பிளாஸ்டிக் கட் பண்ணுறோம் அப்படின்னா பெருசாக கட் பண்ணி துண்டுகளை கீழே போடாமல் நம்ம அப்படியே வந்து அந்த கவர்லேயே விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை ரீசைக்கிள் பண்ணுவாங்க. நம்ம வந்து அதை எரிக்காமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்பினில் போட்டோம் அப்படின்னா அவங்க அதை எல்லாத்தையும் பிரித்து ரீசைக்கிள் பண்ணுவாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பூமிக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காம தான் இருப்போமேங்க. அடுத்து வர குழந்தைங்களுக்கு சொத்து சுதந்திரம் நம்ம வந்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, அதாவது சொத்து பத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த இயற்கையை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாத்து அவங்கக்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னாவே பெரிய சொத்தாக தான் இருக்கும். மாதத்துக்கு ஒருக்கா இந்த மிக்சர் வந்து வாங்கி வச்சுருவேன். கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ரெகுலராக காக்கா வந்து கெஸ்ட்டாக வருவாங்க. அவங்களுக்கு கரெக்டாக ஒரு கப்பு போட்டுட்டேன் அப்படின்னா சூப்பராக சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. கரெக்டாக ஒரு 8:30 ஆயிடுச்சுன்னா வந்து கூப்பிடுவாங்க. அந்த டைம் எடுத்துகிட்டு போயிட்டு நான் போட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க.
நூடுல்ஸ் ரொம்பவே நல்லா வந்தது. நல்ல ஒரு டேஸ்டியாக தான் இருக்குது. ஆனால் வந்து ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. ஒரு மாதத்துக்கு 2 முறை 3 முறை நாங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுவோம். எப்பயாச்சும் ஒரு முறை சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி எக்ஸாம் எழுதுனீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எக்ஸாம் எழுதி கண்டிப்பாக வந்து மனம் தளரவே தளராதீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸாக தான் ஆகும். எப்போவுமே சொல்லுவாங்க, ப்ராக்டிஸ் மேக் மேன் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து பயிற்சிகளை எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடைய முடியும். நல்ல ஒரு நம்மளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.